ஜிஆர்சி ஜுவல்லர்ஸ் காஞ்சிபுரம். வாருங்கள், சேமியுங்கள்.
தங்கம்ன்றது பார்த்தீங்கன்னா பொதுவாக பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் ஒரு investment பாயிண்ட் ஆஃப் வியூல தான் இத்தனை காலமாக வாங்கிட்டு இருக்காங்க போது, இப்போ இவ்வளோ ரேட் வந்து தங்கம் இருக்குன்னு பொழுது இப்போ ஒரு முதலீடு அடிப்படையில் அது வாங்குறது வந்து சரியான விஷயமா?
இப்போ கோல்டில் என்ட்ரி ஆனீங்கன்னா இன்னொரு மேபி ஒரு டென் இயர்ஸ் ஆகலாம், ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஆகலாம் டபுள் ஆகிறதுக்கு. இங்கேருந்து ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிட்டர்ன்ஸ் அப்சல்யூட் டேர்ம்ஸில் பார்த்தீங்கன்னா இப்போ வாங்குறது சரியானா இனிமேல் நான் கோல்டு investment பண்ணேன்னா வெயிட் பண்ணி வாங்குறது நல்லது. ஏன்னா ஒரு அசட் கிளாஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும்போது வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக ஒரு கட்டத்தில் ஃபால் ஆகும், ஒரு குறிப்பிட்ட அளவாவது ஃபால் ஆகும்.
இப்போ வாங்குறது சரியான பீரியட் இல்லை நீங்கள் சொல்கிறீங்களே. இப்போ வரக்கூடிய நாட்களில் ஒரு குறிப்பிட்ட சொல்ல போனால் ஒரு டூ டு த்ரீ இயர்ஸ் கழிச்சு இது குறையுமா ஆக்சுவலி?
அப்போ மக்கள் வந்து ஒரு கட்டத்தில் சரி கோல்டு இன்னும் கொஞ்சம் குறையட்டும், இல்லைனா இப்போதைக்கு வேணாம் முடிவு பண்ணுற டைம் வந்துருச்சுன்னா, ஒரு இன்ஃப்ளெக்ஷன் பாயிண்ட் வந்துச்சுன்னா ரிசர்வ் பேங்க்ஸும் வாங்குறதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க இல்லை குறைச்சிட்டாங்க அப்படின்னும் போது இந்த அளவுக்கு ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகாது.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
கடன் வாங்கியோ இல்லை அவசரப்பட்டோ இப்போ போய் முதலீடு பண்ணீங்கன்னா ஏறினா நல்லது.
இல்லை, அதான் நிறைய பேருக்கு அந்த ஆஸ்பெக்ட் இருக்குது. எப்படியோ வந்து தங்க விலை ஏற தான் போகுது, அதுக்கு எங்கேயாவது வந்து குறைந்த வட்டியில் வந்து நம்ம வந்து தங்கம் வாங்கிட்டோம்னா நாளை பின்ன அதை வந்து நம்ம அடைச்சிக்கலான்னு வாங்கல. இந்த பாயிண்ட் ஆஃப் வியூ கரெக்டா?
அந்த மாதிரி பண்ணுறது.
இந்த investment பாயிண்ட் ஆஃப் வியூ இன்னொரு விஷயம் பார்க்கும்பொழுது லாஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸாக பார்த்தீங்கன்னா காமன் பீப்புள்ஸோட சேலரின்றது பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு இன்க்ரீஸே ஆகலைன்னு தான் சொல்கிறாங்க. இப்போ என்கிட்ட ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் இருக்குது, ஒரு ஒன் லேக் இருக்குது, போய் நான் வாங்கி வச்சுட்டேன்னா எனக்கு பெட்டராக இருக்கும். இதுவே நான் வந்து ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு அப்படி பார்க்கும்பொழுது என்னோட சேலரி பெரிய அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகாது, தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா அதிக அளவுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கும் அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கு இல்லையா? Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் Financial Expert Ganesan Thiru அவர்கள். வணக்கம் சார், நலமா இருக்கீங்களா?
வணக்கம் விஷால். நலமா.
தற்பொழுது சூழலை நம்ம பார்த்தீங்கன்னா சாமானிய ஏழை மக்கள் இருந்து இன்வெஸ்டர்ஸ் வரைக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே கவலை அளிக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து தங்கம் விலைன்றது பார்த்தீங்கன்னா வரலாறு காணாத அளவுக்கு உயர்ந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இதுக்கு முன்னாடி காலகட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா பல்வேறு காலகட்டத்தில் தங்கம் விலை உயர்ந்திருக்கு. பட் இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உயர்ந்தது எப்பவுமே இல்லை. இப்போ இந்த காலகட்டத்தில் வந்து இந்த அதி அபரிவிதமான வளர்ச்சிக்கான காரணம் என்ன தங்கம்?
முதல்ல இது தங்கம் விலை வந்து நம்ம நாட்டில் மட்டும் நிர்ணயிக்கிறது கிடையாது, உலக அளவில் நிர்ணயிக்கிறது. ஸோ இப்போ முக்கியமான ரீசன்ஸ் லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸில் பார்த்தீங்கன்னா கோவிட் வந்துச்சு. கோவிட் முன்னாடி தான் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சது. அந்த மாதிரி ஒரு அன்சர்டனிட்டி, நம்ம உலகம் என்ன ஆகும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது மக்கள் வந்து சேஃபான பிளேஸ்க்கு போவாங்க. அதாவது investment அசட் கிளாஸ்னு பார்க்கும்போது அப்படி தான் கோல்டு விலை ஏற ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் within one or two years வந்து உக்ரைன் ரஷ்யா வார் வந்தது, அது ஒரு அன்சர்டன் பீரியட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரிசர்வ் பேங்க்ஸ், அதாவது இந்தியாவில் ஆர்பிஐ மாதிரி சைனா அப்புறம் மற்ற யூரோப்பியன் நேஷன்ஸ் எல்லா நாட்டிலையும் வந்து கோல்டு வந்து ஒரு போர்ஷன் ரிசர்வாக வச்சுருப்பாங்க.
யூஸ்வலாக யூஎஸ் ட்ரெஷரிஸ் தான் அதிகபட்சமாக இருக்கும். ஏன்னா இப்போ நம்ம க்ரூட் ஆயில் இம்போர்ட் பண்ணுறோம், மற்ற நாட்டுக்கு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறோன்னா அந்தந்த நாட்டில் வந்து இன்னொன்று சேஃபான அசட் கிளாஸ்னால் யூஎஸ் ட்ரெஷரிஸ் டிஃபால்ட்டே ஆகாது அப்படின்ற மாதிரி அது வந்து யூஎஸ்க்கு ஒரு அட்வான்டேஜ். ஸோ இந்த கோல்டு யூஎஸ் ட்ரெஷரிஸ் இருக்கும். லாஸ்ட் ஒரு டூ த்ரீ இயர்ஸாக கண்டினியூஸாக கோல்டோட ரிசர்வ் வந்து எல்லா பேங்க்ஸும் வந்து அதிகப்படுத்தியிருக்காங்க. ஸோ அந்த டிமாண்ட் அதிகமாகனதுனால சைனாலேயும் இன்னும் அதிகமாக யூஎஸ் ட்ரெஷரிஸை விற்றுட்டு கோல்டு அதிகமாக வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்தியாலேயும் கோல்டு அதிகமாக. இந்த மாதிரி multiple reasons, war, uncertain situation, இப்போது யூஎஸ் சைனா ட்ரேட் வாரு, அது இல்லாமல் இந்த ரிசர்வ் பேங்க்ஸோட எல்லா நாட்டு ரிசர்வ் பேங்க்ஸோட இன்க்ரீஸ் இன் கோல்டு அசட், இதெல்லாம் சேர்ந்து தான் கோல்டு அசட் கிளாஸ் இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ
ஸோ குறிப்பிட்டு பார்க்கும்போது இன்வெஸ்டர்ஸ் அதிகமாக வாங்க வாங்க அது வந்து அதோட ப்ரைஸ்ன்றது அதிகமாகுது இல்லையா? இங்கே அவங்க தான் தீர்மானிக்கப்படுறாங்க,
இங்கே பார்த்தீங்கன்னா இன்வெஸ்டரை விட
கவர்மெண்ட்.
எல்லா நாட்டு கவர்மெண்ட் இல்லை எல்லா நாட்டு ஆர்பிஐ ரிசர்வ் பேங்க்ஸ் அவங்க தான் மெயின் ரீசன். ஏன்னா மக்களோட வாங்கும் வாங்கும் சக்தி இல்லைன்னா வாங்குறது வந்து ஒரு கணிசமான அளவு தான் உயரும், ரொம்ப திடீர்னு இன்க்ரீஸ் ஆகாது. பட் அந்த வார் கைண்ட் ஆஃப் சுச்சுவேஷன் இது மாதிரி வரும்போது தானாகவே அசட் கிளாஸ் இன்க்ரீஸ் ஆகும் கோல்டு. இப்போ வந்து அந்த ரிசர்வ் பேங்க்ஸும் வாங்கினதுனால அந்த டிமாண்ட் அதிகமாகிட்டே போயிருக்கு. இப்போ மக்களுக்கு வந்து ஒரேடியாக பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆன மாதிரி தெரியும்.
ஸோ அதே மாதிரி இப்போது தங்கம்ன்றது பார்த்தீங்கன்னா பொதுவாக பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் ஒரு investment பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் இத்தனை காலமாக வாங்கிட்டு இருக்காங்க போது, இப்போ இவ்வளோ ரேட்டு வந்து தங்கம் இருக்குன்னு பொழுது இப்போ ஒரு முதலீடு அடிப்படையில் அது வாங்குறது வந்து சரியான விஷயமா மக்களுக்கு?
யூஸ்வலாக எந்த முதலீடாக இருந்தாலும் கம்மியாக இருக்கும்போது வாங்கணும், ஏறும்போது விற்கணும். இது ஸ்டாக் மார்க்கெட்லேயும் சொல்லுவாங்க. எல்லா அசட் கிளாஸும் அப்படி தான். ஒரு ரியல் எஸ்டேட்டை வாங்குறதா இருந்தாலும் கம்மியாக இருக்கும்போது வாங்கினீங்கன்னா தான் லாபம் பார்க்க முடியும். ஏறின பிறகு அந்த இடத்துல போய் வாங்கும்போது நான் தங்குறதுக்காக வாங்குறேன், என் வீடு கட்டுறதுக்காக வாங்குறேன்னு வேறு வச வழி இல்லாமல் வாங்குறது. பட் investment வரும்போது என்ட்ரி அண்ட் எக்ஸிட் முக்கியம். அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் பார்க்க முடியும். இப்போ கோல்டில் என்ட்ரி ஆனீங்கன்னா இன்னொரு மேபி ஒரு டென் இயர்ஸ் ஆகலாம், ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஆகலாம் டபுள் ஆகிறதுக்கு. இங்கேருந்து ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிட்டர்ன்ஸ் அப்சல்யூட் டேர்ம்ஸில் பார்த்தீங்கன்னா. பட் இங்கே இப்போ வாங்குறது சரியானா இப்போ கண்டிப்பாக கல்யாணம் அடுத்த ஒன் இயருக்குள்ளே சிக்ஸ் மந்த்ஸ்க்குள்ளே பிளான் பண்ணுறேன், அந்த மாதிரி ஒரு முக்கியமான நிகழ்வுக்குன்னு வாங்கலாம். மற்றபடி இன்வெஸ்ட்மெண்ட்டாவோ இனிமேல் நான் கோல்டு investment பண்ணேன்னா வெயிட் பண்ணி வாங்குறது நல்லது. ஏன்னா ஒரு அசட் கிளாஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும்போது வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக ஒரு கட்டத்தில் ஃபாலோ ஆகும், ஒரு குறிப்பிட்ட அளவாவது ஃபாலோ ஆகும். அது வந்து யூஎஸ்லேயும் சொல்லியிருக்காங்க, ஒரு மார்னிங் ஸ்டார்ன்ற ஒரு ரிசர்ச் கம்பெனி வந்து சொல்லியிருக்காங்க. அதில் ஒரு அனலிஸ்ட் சொல்லியிருக்காரு, எல்லா நாட்டு அனலிஸ்ட்டு கம்பெனிஸும் சொல்லியிருக்காங்க. பட் இந்த வருஷம் இப்போ ஒரு அவுன்ஸ் வந்து three thousand five hundred dollar போயிருக்கு. அது த்ரீ தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் வரைக்கும் போகுன்றது கோல்மேன் சாக் அப்படின்ற பேங்க்கோட ஒரு எதிர்பார்ப்பு. ஸோ அதனால் இங்கேருந்து மேபி இன்னொரு ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இமீடியட்டாக இருக்குது.
ஸோ ஒரு லட்சம் தொட வாய்ப்பு இருக்கா ஒரு சவரன்?
டென் கிராம்ஸ் போகும். பட் எயிட் கிராம்ஸ் வந்து நீங்கள் twenty two carat twenty four carat ten grams வந்து ஆல்ரெடி கிராஸ் ஆயிடுச்சு. பட் எயிட் கிராம்ஸ் டுவெண்ட்டி டூ கேரட் பார்த்தீங்கன்னா இப்போவே போகுமான்னு தெரியாது, எயிட்டி தௌசண்ட் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பத்து இப்போது நைன் தௌசண்ட் ஹண்ட்ரட் பக்கம் வந்துருச்சு. டென் தௌசண்ட் போயிடுச்சுன்னா almost like eighty thousand eighty thousand touch ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. பட் அங்கேருந்து ஒரு லட்சம் போகிறதுக்கு இன்னும் நிறைய டைம் ஆகும். அது இப்போ
இல்லை, இப்போ இப்போ வாங்குறது சரியான பீரியட் இல்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்களே. இப்போ வரக்கூடிய நாட்களில் ஒரு ஒரு குறிப்பிட்டு சொல்ல போனால் ஒரு டூ டூ த்ரீ இயர்ஸ் கழிச்சு இது குறையுமா ஆக்சுவலி?
ஹிஸ்ட்ரி பேஸ் பண்ணிங்கன்னா சார்ட் லைன்லாம் பேஸ் பண்ணி சொல்கிறவங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக குறையும் தான் சொல்கிறாங்க. அன்சர்டனிட்டி வந்து இப்படியே இருக்காது. அதாவது என்ன நடக்கும்னே தெரியாமல் எந்த ஒரு சுச்சுவேஷனும் இருக்காது. ஒரு கட்டத்துக்கு மேலே குறையும், ஸ்டேபிள் ஆகும். அந்த மாதிரி ஒரு ஸ்டெபிலிட்டி வரும்போது ஆட்டோமேட்டிக்காக தங்கத்தோட விலையும் குறையும். ஏன்னா டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக ஆட்டோமேட்டிக்காக ப்ரைஸ் ஆகும். பட் சப்ளை ஓவர் சப்ளை ஆகும்போது டிமாண்டு குறையும். அப்போ மக்கள் வந்து ஒரு கட்டத்தில் சரி கோல்டு இன்னும் கொஞ்சம் குறையட்டும், இல்லைனா இப்போதைக்கு வேணாம் முடிவு பண்ணுற டைம் வந்துருச்சுன்னா, ஒரு இன்ஃப்ளெக்ஷன் பாயிண்ட் வந்துச்சுன்னா ரிசர்வ் பேங்க்ஸும் வாங்குறதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க இல்லை குறைச்சிட்டாங்க அப்படின்னும் போது இந்த அளவுக்கு ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகாது. ஏன்னா எல்லா பேங்க்ஸும் ஓரளவுக்கு இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அது எப்போ நடக்கும்னு நமக்கு தெரியாது. இது வந்து two thousand seven to eleven six two thousand six செவன்லேருந்து eleven வரைக்கும் ஸ்டீப்பாக இன்க்ரீஸ் ஆச்சு. அந்த டூ தௌசண்ட் டுவெல்லேருந்து fourteen fifteen sixteen almost like eighteen வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த கீழே தான் இருந்துச்சு. அது பிரேக்கே ஆகலை. ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது பத்து வருஷம் ஆச்சு அந்த பீக்கை வந்து பிரேக் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு, இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனும் வரும். அவசரப்பட வேணாம். investment டுன்னு யோசிக்கும் போது அவசரப்பட வேணாம். பட் பர்சனல் யூஸ் இல்லை தேவை கல்யாணம் அந்த மாதிரி ஒரு முக்கியமான நிகழ்ச்சிகளுக்கு வேணுன்ற அளவுக்கு வாங்கிக்கலாம்.
இல்லை, அதே மாதிரி investment பாயிண்ட் ஆஃப் வியூ இன்னொரு விஷயம் பார்க்கும்பொழுது லாஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸாக பார்த்தீங்கன்னா காமன் பீப்புள்ஸோட சேலரின்றது பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு இன்க்ரீஸே ஆகலைன்னு தான் சொல்கிறாங்க. அப்போது எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, சார் இப்போ என்கிட்ட ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் இருக்குது, ஒரு ஒன் லேக் இருக்குது, இப்போவே நான் வாங்கி வச்சுக்கிட்டேன்னா எனக்கு பெட்டராக இருக்கும். இதுவே நான் வந்து ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு அப்படி பார்க்கும்பொழுது என்னோட சேலரி பெரிய அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகாது, ஆனால் என்னோட தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா அதிக அளவுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கும் அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கு இல்லையா? இது எப்படி பார்க்குறீங்க?
அகெயின் இப்போ நம்ம இது நீங்கள் சொன்னது டேட்டா வைஸ் நேஷ்னல் நியூஸ் சேனலில் மீ I think India today அதுலேயே வந்துச்சு ஆர்டிக்கலாக. அதுக்கப்புறம் எல்லா இன்வெஸ்ட் பெரிய அனலிஸ்ட்டும் பேசியிருக்காங்க சேலரி இன்க்ரீஸ் ஆகலைன்றது. அதே மாதிரி தங்கத்தோட ஏற்றமும் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் லெவன் டுவெல்லேருந்து எயிட்டீன் நைன்டீன் வரைக்கும் ஏறவே இல்லை. லாஸ்ட் சிக்ஸ் இயர்ஸில் தான் உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி. நீங்கள் டென் இயர்ஸ் டேட்டா கோல்டு எடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் நைன் டென் பர்சன்ட் கிட்ட வந்திருக்கும். ஏன்னா இந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆனதுனால. ஃபிஃப்டீன் இயர்ஸ் டேட்டா எடுத்தீங்கன்னா அரௌண்ட் எயிட் நைன் பர்சன்ட் தான் இருக்கும். ஸோ அப்போது ஒரு நீங்கள் எஃப்டி போட்டிருந்தா இப்போது last ten years fifteen years என்ன இருக்குமோ அதே அளவு தான். இன்ஃப்ளேஷனும் நமக்கு eight nine percent last ten fifteen years. Inflation ஹெட்ஜிங்னு சொல்கிற மாதிரி இன்ஃப்ளேஷன் ஹெட்ஜிங் தான் உண்மையிலே கோல்டு. சரி, அடுத்த ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு நீங்கள் கேட்குறீங்க இல்லையா, நீங்கள் போன ஃபிஃப்டீன் இயர்ஸ் இந்த மாதிரி ஏறி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது அடுத்த ஃபிஃப்டீன் இயர்ஸ் வந்து இதை விட அதிகப்படியான ரிட்டர்ன்ஸ். முதலீடுன்னு பார்த்தீங்கன்னா ஈக்விட்டியில் வந்து இன்னும் அதிக அதிகமாக ரிட்டர்ன்ஸ் வந்திருக்கு. அண்ட் லாஸ்ட் ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸில் கோல்டு இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னா நிறைய மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து twenty percent twenty five percent கொடுத்துருக்கு. இதே தான் ஃப்யூச்சரில் நடக்கும்னு சொல்ல, பட் கோல்டு ஏறினதை விட கொஞ்சமாக தான் அதிகமாக ஏறி இருக்குது. லாஸ்ட் ஒன் இயரில் தான் கோல்டு ஈக்விட்டியை விட அதிகமாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. So last fifteen years, twenty years, thirty years நீங்கள் ஈக்விட்டி பங்குச்சந்தையில் mutual fund மூலமாக போட்ட ரிட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா கோல்டை விட குறைஞ்சது நாலஞ்சு சதவீதம் அதிகம். அதுவும் இவ்வளோ பெரிய காலகட்டத்துக்கு பத்து வருஷத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா அது வந்து மிகப்பெரிய அமௌண்ட் வைஸ் பெரிய டிஃப்ரென்ஸ் காமிக்கும். ஸோ அதனால் பங்குச்சந்தை சார்ந்த முதலீடுகள்னும் போது டைரெக்டாக ஸ்டாக்கில் போடுறதை விட mutual fund மூலமாக, அதுவுமே வந்து யூடியூப் வந்த பிறகு சோஷியல் மீடியா வந்த பிறகு நிறைய அவேர்னஸ் க்ரியேட் ஆகிருக்கு. பட் மக்கள் போடுறது வந்து கம்மி. நீங்கள் சேலரி இன்க்ரீஸ் ஆகாட்டியும் உங்களால் குறைஞ்சது ஒரு five hundred rupees thousand rupees நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா இருபத்தஞ்சி வருஷத்தில் வந்து அது ஒரு மிகப்பெரிய ரிட்டர்ன்ஸாக இருக்கும். உங்கள் ரிட்டையர்மெண்ட்டுக்கோ பசங்களோட படிப்பு, கல்யாணம், இது எல்லாத்துக்குமே வந்து கொஞ்சம் சிறிய முதலீடு பெரிய லாபம்ன்ற அளவுக்கு இருக்கும். ஸோ அதனால் அதையும் கன்சிடர் பண்ணலாம்.
ஓகே, அதே மாதிரி இப்போ அதே மாதிரி கோல்டு வாங்குறதுலேயே பார்த்தீங்கன்னா இப்போ இன்னைக்கு வந்து திடீர்னு ரெண்டாயிரம் ரூபாய் அதிகமாகுது, திடீர்னு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அது ரெண்டாயிரம் ரூபாய் குறையுதுன்னும் பொழுது இந்த மாதிரி சூழலில் வந்து மக்கள் எப்படி வாங்கணும் அப்படின்றத நீங்கள் பார்க்குறீங்க?
தங்கம் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சது ஒன்று காமனான விஷயம். இப்போ நீங்கள் டிவி மீடியாவாக இருந்தாலும் சரி, நம்ம சோஷியல் மீடியாவாக இருந்தாலும் சரி, எல்லாருமே மிகப்பெரிய வீழ்ச்சின்னு போய் பார்த்தா ஒரு ஆயிரம் ரூபாய் குறைஞ்சிருக்கும். என் வீட்லேயே கூட ஒய்ஃப் சொன்னாங்க, நல்லா குறைஞ்சிருக்குன்னு. நான் போய் பார்த்தா ஒரு ஆயிரம் ரூபாய் குறைஞ்சிருக்கு கிராம் சவரனுக்கு. அது வந்து கிராமுக்குன்னு பார்க்கும்போது பெரிய டிஃப்ரென்ஸ் கிடையாது. இந்த ஏற்ற இறக்கம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக லாஸ்ட் ஒரு டூ த்ரீ இயர்ஸாக கன்சிஸ்டண்ட்டாக மாதம் மாதம் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது. போன நாலு மாதத்தில் எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே இன்க்ரீஸ் ஆயிருக்கு சவரன். அது முக்கியமான ரீசன் ட்ரம்ப் வந்த பிறகு அவர் பேசுகிற விதம், அப்புறமா உலக நாடுகள் மத்தியில் ஒரு ட்ரேட் வார் கிரியேட் ஆன சுச்சுவேஷன், இப்போது இந்தியா பாகிஸ்தான் வார், இந்த மாதிரி எல்லாம் சேர்ந்து தான் வந்து உங்களுக்கு தங்கம் விலை ஏற்ற இறக்கங்கள் அதிகமாக இருக்கிறது. ஸோ அதனால் பேனிக் ஆகாமல் இப்போது தங்கம் ஏறுதுன்னா ஒரு அசட் கிளாஸ் ஏறுது ஏறுது, பண நகையில் ஸ்கொயர் ஃபீட் ஏறுதுன்னா என்னால் வாங்க முடியாது தெரியும், வெயிட் பண்ணணும். மேரேஜ்க்கு வேணும்னா கண்டிப்பாக வீட்டில் நம்ம தலைமுறை தலைமுறையாக ஏதோ ஒன்று கொஞ்சமாவது நகை சேர்த்து வச்சுருப்போம். ஸோ அதை தாண்டி உங்களால் எவ்வளோ முடியுதோ அதுக்கேற்ற மாதிரி வாங்குறது நல்லது. கடன் வாங்கியோ இல்லை அவசரப்பட்டோ இப்போ போய் முதலீடு பண்ணிங்கன்னா ஏறினா நல்லது.
இல்லை, அதான் நிறைய பேருக்கு அந்த ஆஸ்பெக்ட் இருக்குது. எப்படியும் வந்து தங்க விலை ஏற தான் போகுது, அதுக்கு எங்கேயாவது வந்து குறைந்த வட்டியில் வந்து நம்ம வந்து தங்கம் வாங்கிட்டோம்னா நாளை பின்ன அதை வந்து நம்ம அடைச்சிக்கலான்னு வாங்களே. இந்த பாயிண்ட் ஆஃப் வியூ கரெக்டா?
அந்த மாதிரி பண்ணுறது தப்புன்னு சொல்ல சில பேர் நான் தங்கத்தை வச்சுட்டு திருப்பி தங்கம் வாங்கிக்கிறேன்னு கூட சொல்கிறாங்க. ஏன்னா வட்டி கம்மி தானே, நான் இதை விட அதிகமாக தானே வளருதுன்னு. ஸோ அந்த மாதிரி பணத்தை வச்சோ லோன் வாங்கியோ அது மாதிரிலாம் யோசிக்காதீங்க. ஏன்னா தங்கத்தோட விலை குறைஞ்சதுன்னா நீங்கள் கட் நீங்கள் மதிப்பு குறைஞ்சிரும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களை சீக்கிரம் கட்ட சொல்லுவாங்க. கோல்டு லோன் வச்சவங்களுக்குலாம் இப்போ ஆர்பிஐ ரெஸ்ட்ரிக்ஷன் சொன்னதுக்கு மெயின் ரீசன் என்னென்னா, இப்போது கிட்டத்தட்ட நைன் தௌசண்ட் ருபீஸ் போயிடுச்சு. சப்போஸ் ஒரு தௌசண்ட் ருபீஸ் குறைஞ்சதுன்னா நீங்கள் ஓவராக வேல்யூ பண்ணி தான் பணத்தை வாங்கியிருக்கீங்க. அப்போது முத்தூட் ஃபைனான்ஸோ அந்த மாதிரி யாரெல்லாம் கோல்டு லோன் கொடுக்குறாங்களோ அவங்க உங்களை உங்கள் வேல்யூ குறைஞ்சிருச்சு பணத்தை கட்டுங்கன்னு சொல்லுவாங்க.
ஸோ அப்போ வேல்யூ கட்டும்போது பிரச்சனை வந்து மக்களுக்கு தான். ஸோ இது வந்து ஆஸ் அன் ரீட்டைல் இன்வெஸ்டர் ஏறும்போது கொடுத்துட்ட தங்கம் தங்கம் தானே நம்ம போய் ஆர்கியூ பண்ண முடியாது. இதோட மதிப்பு இப்போது ரியல் எஸ்டேட்லனா தெரியும், இதோட மதிப்பு ஒரு கோடினா ஒரு கோடி, இப்போ எண்பது லட்சம் தான் போகுதுன்னா எண்பது லட்சம் தான் போகும். ஸோ அதே மாதிரி தான் கோல்டும். தங்கம் தானேப்பா, நிலம் தானேப்பா, அது நீ ஒரு கோடி கொடுன்னு கேட்க முடியாது. ஸோ அதே மாதிரி அதுக்காக தான் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் வருது. ஸோ நீங்கள் லோனு அவசரப்பட்டு வாங்காதீங்க. சொன்ன மாதிரி சார்ட்டில் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் இப்போ தான் இப்படி தான் குறையும்னு நீங்கள் சொல்ல முடியுமானா கண்டிப்பாக கிடையாது. நெ நெக்ஸ்ட்டு ஒன் டு டூ இயர்ஸில் அதுக்கான விசிபிலிட்டி இருக்கலாம். ஏன்னா ஒரு ரொம்ப பீக் போயிடுச்சுன்னா ஏற்றுறதுக்கும் ஒரு அளவு இருக்குது இல்லையா? ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸில் டபுள் ஆகுதுன்னும் போது சேச்சுரேஷன் பாயிண்ட்டும் போது இப்போ ரிசர்வ் பேங்க்ஸ் குறைக்குது, ஓவரால் போதும், நாங்கள் வந்து இனிமேல் கொஞ்சம் மாடரேட்டாக வாங்க ஆரம்பிக்கிறோம்.
ஒரு சேச்சுரேட்டட் பாயிண்ட் மாதிரி.
அதே மாதிரி உலக நாட்டு மத்தியில் சைனா ட்ரேட் வாராக இருக்கட்டும், யூஎஸ் பேசுகிறது எல்லாமே ஓரளவுக்கு சரியாகும் போது ஆட்டோமேட்டிக்காக டிமாண்டு குறையும். ஸோ அந்த கட்டம் வந்து மேபி இன்னொரு ஒன் ஆர் டூ இயர்ஸில் வரலாம். அதுக்கப்புறமா பணத்தை சேர்த்து வைங்க, ஈக்விட்டியில் போட்டு வைங்க, இல்லை எஃப்டியாக வச்சுக்கோங்க. அது ஒன்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக குறையுதுன்னு தெரியும் போது தாராளமாக போய் வாங்க.
இல்லை, அதான் சில பேர் என்ன பாயிண்ட் ஆஃப் வியூ வைக்கிறாங்கன்னா, என்கிட்ட பணம் நிறைய இருக்குது, ஸோ இப்போவே நான் வந்து தங்கத்தை வாங்கி குவிச்சுக்கிட்டா என்ன அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ வைக்கிறாங்களா சார்? இது கரெக்டான ஒரு பாயிண்டா?
நம்ம அசட் கிளாஸ் பார்த்தோன்னா ஈக்விட்டி இருக்குது, ரியல் எஸ்டேட் இருக்குது, கோல்டு இருக்குது. அது இல்லாமல் மற்றதெல்லாம் கிரிப்டோ இதெல்லாம் ரிஸ்க்கு அப்படின்னு விட்டுட்டாலும் இந்த மூணு அசட் கிளாஸில் வந்து இப்போது கோல்டு ரொம்ப பீக்கில் போயிடுச்சுன்றது ஒரு சாமானியனுக்கும் தெரியுது, ஒரு இன்வெஸ்டராக முதலீடு பண்ணுறவங்களுக்கும் தெரியுது. அப்போ நீங்கள் கோல்டுக்கு ஆல்டர்னேட்டிவாக என்ன வாங்கலான்னும் போது சில்வரில் investment பண்ணலாம். இப்போ ஒரு நிறைய ரூல் பாயிண்ட்ஸில் அதுவும் சஜஸ்ட் பண்ணுறாங்க. அதை தாண்டி ஈக்விட்டியில் போடும்போது நல்ல வேல்யூவேஷன், ஸ்டாக்கில் தான் போகணும்னு இல்லை, நல்ல மியூச்சுவல் ஃபண்ட்லாம் முப்பது வருஷம் கம்ப்ளீட் ஆன ஃபண்டு, இருபது வருஷம் கம்ப்ளீட் ஆன ஃபண்டுலாம் உங்களுக்கு பதினெட்டு பத்தொம்போது பர்சன்ட் சொல்கிறாங்க. பதினஞ்சு பர்சன்ட் வந்து நான் சொன்ன எல்லா அசட் கிளாஸ்லேயுமே வந்து ஃபிஃப்டீன் பர்சன்ட் வந்து ரொம்ப அதிகம். இப்போ கோல்டும் சரி ரியல் எஸ்டேட்டும் ஏரியா பொறுத்து டக்குன்னு ஏறும். பட் நீங்கள் long term ten twenty years thirty இயர்ஸ்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் டிஜிட் தான். டபுள் டிஜிட் டச்சான அசட் கிளாஸ்னு ரொம்பவே எதுவுமே இல்லைன்னு தான் சொல்லுவேன் என்னை பொறுத்த வரைக்கும். ஈக்விட்டி உங்களோட வளர்ச்சி, வெல்த், சொத்து கிரியேட் பண்ணணும், இல்லைனா ரொம்ப நாளில் எனக்கு நிறைய பணம் வேணும், கோடீஸ்வரன் ஆகணும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் எம் mutual fund வழியாக போடலாம். நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஸ்டாக்கில் கூட பண்ணலாம்.
ஸோ அதே மாதிரி சார், இப்போ இந்த கோல்டு investment பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான வகைகள் இருக்குது. குறிப்பாக சொல்ல போனால் கோல்டு பீஸாக இருக்கட்டும், அப்புறம் டிஜிட்டல் கோல்டாக இருக்கட்டும், இந்த மாதிரிலாம் investment பண்ணுறாங்க. இப்போ சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து அந்த சாவரன் பாண்ட் கோல்டை வந்து கொஞ்சம் நிறுத்தி வச்சிருக்காங்க. இப்போ இந்த மாதிரி கோல்டில் வந்து இந்த மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து சரியானதா? குறிப்பாக gold bees இருக்கட்டும், டிஜிட்டலில் வாங்குறது, இதெல்லாமே.
ஆமாம், இப்போ நீங்கள் கோல்டுன்னு எவ்வளோ வாங்கினாலும் ஒன்றும் வீட்டில் வச்சுருந்தா சேஃப்டி கிடையாது. எப்போ என்ன நடக்கும்னு தெரியாது. இப்போ நீங்கள் பேங்க்கில் போய் வைக்கிறீங்கனாலும் சேஃப்டி லாக்கர், அதுக்கு மாதம் வருஷம் வருஷம் ஏதோ ஒரு பே பண்ணணும். அண்ட் அதுவுமே சைஸ் இன்க்ரீஸ் ஆகுனா வைக்க முடியாது. ஸோ ஃபிசிக்கலாக வாங்கினீங்கன்னா சேலஞ்சஸ் அதிகம். அண்ட் அப்பப்போ போய் மானிட்டர் பண்ணணும். இதுவே டிஜிட்டலாக வாங்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எப்போ வேணும்னாலும் விற்றுக்கலாம் ஆஸ் அன் investment. இப்போ நீங்கள் பீக்கில் ஏறுறது, இப்போ ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி யாராவது கோல்டு டூ தௌசண்ட் ஃபோர்டீன் ஃபிஃப்டீனில் இவ்வளோ டாபிக் பேசியிருப்பாங்களான்னா கிடையாது.
நியூஸ் பேப்பர்லேயும் வந்திருக்காது, டிவி சேனல்லையும் பேசியிருக்க மாட்டாங்க. ஏன்னா கோல்டு வந்து பீக்லேருந்து குறைஞ்சிருச்சு. இப்போ இப்போ நாலு ஒரு நாளாக ரெண்டாயிரம் ஏறிச்சு குறைஞ்சதுன்னு பேசுகிறவங்க ஒரு நாலாயிரம் பாயிண்ட் அஞ்சாயிரம் பாயிண்ட் விலை குறைஞ்சதுன்னா கண்டிப்பாக டெய்லி பேச மாட்டாங்க. ஒரு நல்ல ஒரு பத்தாயிரம் குறைஞ்சா கூட பேசுவாங்களான்னு எனக்கு டவுட்டு தான். ஏற ஏற எல்லாரும் மக்கள் ஐயோ ஏறுதுன்னு பதட்டம் அடையும் போது தான் பேசுவாங்களே தவிர குறைஞ்ச பிறகு இப்போ போய் வாங்குங்கன்னு யாரும் ரெக்கமெண்டேஷன்ஸ் கொடுக்க போகிறது. இப்போ தங்க நகை செய்கிறவங்களும் சரி, தங்கம் ரிலேட்டடாக பிஸ்னஸ் பண்ணுறவங்களும் இன்னும் ஏறிட்டே இருக்கும், வாங்குங்க வாங்குங்கன்னு தான் எல்லா சேனல்லையும் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ ஆஸ் அன் இன் investment அப்படின்னு முதலீடுன்னு யோசிச்சிங்கன்னா கோல்டு வந்து இப்போதைக்கு கொஞ்சம் தள்ளி வைக்கிறது தான் என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூ. அது வாங்கும் போது ஈக்விட்டியில் நீங்கள் எப்போனா என்ட்ரி ஆகலாம், எக்ஸிட் ஆகலாம். நீங்கள் தெரிஞ்ச தெரிஞ்ச அட்வைசர் மூலமாக டிஸ்ட்ரிபியூட்டர் மூலமாக போகிறீங்கன்னா அடுத்த டூ இயர்ஸில் கோல்டை விட அதிக ரிட்டர்ன்ஸ். கோல்டு ஏறுது, நம்ம முதலீடு பண்ணுறது நல்ல ரிட்டர்ன்ஸ் வேணும் அப்படின்றது தான். நான் அதை வச்சு நான் எது என் தேவைகளை பூர்த்தி பண்ணிக்க போகிறேன். பசங்க படிப்போ, எனக்கு தேவையோ, ரிட்டையர்மெண்ட்டோ ஏதோ ஒன்று. அதை வந்து கோல்டில் மட்டும்தான் பண்ணணுன்ற அவசியமும் கிடையாது. நீங்கள் ஈக்விட்டியில் அதை விட சிறப்பாகவே செய்யலாம். அது வந்து நம்ம ஒன்றும் அவேர்னஸ் கிடையாது, இப்போ தான் தெரியுது, பணம் போயிடுமோன்னு ஒரு பயம். இப்போ கோல்ட்லேயே ஸ்கேம் பண்ணியிருக்காங்க, ஆருத்ரா ஸ்கேம்லாம் நடந்துச்சு. அது வந்து தெரிஞ்சு மக்களுக்கு தெரியும், கோல்டை பற்றி நல்லா தெரிஞ்சவங்களும் இவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கிடைக்குமான்னு யோசிக்காமல் போய் பணத்தை லூஸ் பண்ணியிருக்காங்க. அப்போது தங்கத்தை பற்றி ஃபுல்லாக யாருக்குமே தெரியலன்னு தானே அர்த்தம் நம்ம. அதனால் நீங்கள் கோல்டு ஏறுது அப்படின்றதுக்காக investment பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து கொஞ்சம் பொறுமையாக, இதுக்கு தான் ஒரு அட்வைசர் வச்சுக்கிறது நல்லதுன்னு சொல்லுவோம். ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசர் உங்களுக்கு ஏன் கோல்டு தேவை, இப்போது investment பண்ணலாமா, இல்லை எப்போ எக்ஸிட் ஆகிறது நல்லது. கோல்டை பொறுத்த வரைக்கும் எல்லாம் வாங்கி வச்சுட்டு காலாகாலம் வச்சுக்கிறேன்ற மாதிரி தான் யோசிப்பாங்க. இப்போ நீங்கள் சொன்ன கோல்டு இடிஎஃப் பீஸ்லாம் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகுதா, ஒரு நல்ல அதிக ரிட்டர்ன்ஸ் வருதா, விற்றுடலாம். ஆன்லைனில் டிஜிட்டல் கோல்டாக இருந்தாலும் விற்றுடலாம். ஃபிசிக்கலாக மாற்றிக்கிறதுக்கு வந்து டிஜிட்டல் கோல்டாக இருந்தால் ஒரு குறிப்பிட்ட கிராமுக்கு அப்புறம் தான் கொடுப்பாங்க. அதுக்கு ம முன்னாடி நம்ம பை செல் தான் பண்ண முடியும். ஸோ அந்த அட்வான்டேஜ் கோல்டு இடிஎஃப் அது கிராம்க்கு ஈக்குவல். பீஸ் வந்து பாயிண்ட் ஜீரோ ஒன் கிராம் ஈஸியாக நூறுரூபாய்க்குள்ளே வாங்கலாம், ஆயிரரூபா ரெண்டாயிரம் ரூபாய்க்கும் வாங்கலாம், விற்கிறதும் ஈஸி. டிஜிட்டல் கோல்டும் அதே மாதிரி தான். ஸோ இது மூணுமே யூஸ் பண்ணலாம். சொன்ன மாதிரி எஸ்ஜிபி வந்து கவர்மெண்ட்டுக்கு பெரிய லாஸ் ஆனதுனால மேபி இனிமேல் கொண்டு வரது கொஞ்சம் டவுட்டு தான்.
நிச்சயமாக சார், தங்கம் தொடர்பாக பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் பதில் தந்தமைக்கு நன்றி.
நன்றிங்க.
ஜிஆர்சி ஜுவல்லர்ஸ் காஞ்சிபுரம். வாருங்கள், சேமியுங்கள்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.